இன்றைய மன்னா மத்தேயு 14வது அதிகாரம் 32வது வசனம். அவர்கள் படவில் ஏறினவுடனே காற்று அமர்ந்தது. நேற்று தியானத்தின் தொடர்ச்சியாக இன்றைக்கு தியானிக்கிறோம். அவர்கள் படவில் ஏறினவுடனே, யார் படவில் ஏறினார்கள்? இயேசுவும் பேதுருவும். நேற்று தினத்துல பார்த்தோம் எப்படி கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பேதுருக்கு உதவி செய்தார் என்று. தண்ணீரில் அமிழ்ந்து கொண்டிருந்தவனை கரம் தூக்கி அவனை தூக்கி எடுத்தார். எடுத்த பின்பு வேதம் சொல்கிறது, அவர்கள் ரெண்டு பேருமே தண்ணீரில் நடந்தார்கள். எந்த தண்ணீரில் நடக்க முடியாமல் பேதுரு மூழ்கினாரோ அதே தண்ணீரில் மீண்டுமாய் பேதுருவை நடக்க செய்தார். இந்த முறை பேதுரு மாத்திரம் நடக்கல, பேதுருவும் இயேசுவும் நடந்தார்கள். உங்களுடைய வாழ்க்கையில கூட எதுல நீங்க தோல்வியை கண்டீங்களோ, எதை செய்ய முடியாமல் நீங்கள் மூழ்கினீங்களோ, அதே இடத்துல கர்த்தர் உங்களை கனப்படுத்தும்படியாக உங்களை நடக்கும்படி செய்வார். எந்த தண்ணீர் உங்களை மூழ்கடிக்க பார்த்ததோ அதே இடத்துல கர்த்தர் உங்களை நடக்க பண்ணுவார். நீங்கள் மட்டும் தனியா நடப்பதில்ல, இயேசு உங்களோடு சேர்ந்து நடப்பார். அவர்கள் இருவரும் படவில் ஏறும்படியாக இயேசு உதவி செய்தார். உங்களுடைய வாழ்க்கையில கூட இழந்தவைகளை திரும்ப தருவார். எங்கெங்கெல்லாம் தோல்வியை பார்த்தீங்களோ அந்த இடத்துல ஜெயத்தை தருவார். நீங்க தனியா இல்ல, இயேசு உங்களோடு இருக்கிறார். இயேசுவோடு கூட சேர்ந்து தண்ணீரில் மேல் நடப்பீர்கள். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமா நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, பேதுருவை நீங்க கரம் தூக்கி எடுத்தது மாத்திரம் அல்ல ஆண்டவரே, பேதுருவை மீண்டும் அந்த தண்ணீரில் நடக்க செய்தீங்க. எந்த தண்ணீரில் நடக்க முடியாமல் மூழ்கினாரோ, எந்த காற்று அவருடைய கவனங்களை சிதறடித்ததோ அதே இடத்துல திரும்ப பேதுருவை நடக்க செய்தீங்க. அதே போல நான் உங்களுடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். எங்கெல்லாம் தோல்வியை கண்டாங்களோ அந்த இடத்துல திரும்ப ஜெயத்தோடு நடக்க செய்வீராக. கர்த்தர் நீர் அற்புதங்களை செய்வீராக, அதிசயங்களை காண பண்ணுவீராக. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்யும்படியா நான் ஜெபிக்கிறேன். மகிமையானவைகளை காண செய்யும்படியா நான் ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தினாலே நீர் வெற்றிகளை தருவீராக. அற்புதங்களை செய்யப்போறக்காக நன்றி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் அற்புதங்களை செய்வார். ஆமென்.